அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹுமா வர்ஹம்ஹுமா வஅத்கில்ஹும் ஜன்னத்திகல் ஃபிர்தௌஸ். ரப்பி சித்னி இல்மா ரப்பி இஸ்ரா லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி. யா அல்லாஹ், இந்த குர்ஆனை கற்று அதன்படி நடக்கக்கூடியவர்களாக எங்களையும் எங்கள் குடும்பத்தினரையும் எங்கள் சந்ததியினரையும் இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்களையும் அவருடைய குடும்பத்தினரையும் அவர் சந்ததியினரையும் ஆக்கி எதிர் ஃபிர்தௌஸினும் எதிர் சொர்க்கத்தில் சேர்த்தருள்வாயாக. இன்னைக்கு நம்ம படிக்க வர சூரா சூரத்துல் மஸத். சூரத்துல் மஸத் மஸத் சூரத்துல் லஹப், சூரத்துல் தப்பத், இது மூணு பேர் இருக்கு. ஸோ மசத்னா ஈச்சம்பாலை, லஹப்னா ஜுவாலை. லஹப்ல வந்து ஒன் டூ த்ரீ மீனிங் இருக்கு. லஹப் பிரகாசம், ஓகே, ஜுவாலை, இப்படி ரெண்டு மீனிங் இருக்கு. தப்பத்னா அழிந்து விட்டது. சூரத்துல் மசத், லஹப், தப்பத். சூரா லஹப் மசத். ஓகே, அத்தியாயம் ஜுவாலை, பிரகாசம், தன்னை அறிவிச்சுடர், ஈச்சம்பாலை. இது வந்து மெக்காவில் இறங்கின சூரா. வசனங்கள் ஐந்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். பி பிளஸ் இஸ்மு பிளஸ் அல்லாஹ் பிளஸ் ரஹ்மான் பிளஸ் ரஹீம். அளவற்ற அல்லாஹ்வின் நிகரற்ற அன்புடையவனுமாக அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். பி கொண்டு இஸ்மு பெயர், அல்லாஹ் அல்லாஹ், அர் ரஹ்மான் பேரருளாளன், அர் ரஹீம் பேரன்பாளன். தப்பத் எதா அபிலஹபு வ தப். தப்பத் பிளஸ் எதா பிளஸ் அபிலஹப் பிளஸ் வா பிளஸ் தப்ப. தப்ப தப்ப தப்பத் அப்படிங்கிறது நாசமடைவாள். ஓகேயா, நான் கிராமர் இந்த மாதிரி பின்னாடி சொல்லித்தரேன். தப்பத் நாசமடைவாள். எதா இருக்கரங்கள், எதாங்கிறது ஒரு பெண்பால். ஓகேயா, அதனால அது வந்து தப்பத் எதா இருக்கரங்கள், அவன் இருக்கரங்கள் நாசம் அடையட்டும். யாரோட இருக்கரங்கள்? அபி லஹப். ஸோ அபி லஹப்னா அபு லஹப். ஓகே, லஹப் லஹபின் தந்தை. ஓகே, அபு லஹப்னா என்னன்னா ஆக்சுவலா லஹபுக்கு ரெண்டு மீனிங். ஒன்னு ஜுவாலை, பிரகாசம். ஒரு மீனிங் ஜுவாலை, இன்னொரு மீனிங் பிரகாசம். இப்ப அபு லஹப்ங்கிறது யாரு? ஓகே, அபு லஹப் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தை. ஓகே, வ பிளஸ் இன்னும் வ பிளஸ் தப்ப அவன் நாசமாவான். தப்பத் பிளஸ் எதா பிளஸ் அபிலஹப் பிளஸ் வ பிளஸ் தப்ப. அபுலஹபின் இரண்டு கைகளும் நாசம், அவன் நாசமடைய அவனும் நாசமாகட்டும் அல்லாஹ் வந்து சபிக்கிறான். ஏன் அல்லாஹ் தாலா அப்படி சபிச்சான்? அபுலஹப்னு சொன்ன மாதிரி ரசூலுல்லாஹோட சிறிய தந்தை, அவன் வந்து ரொம்ப பிரகாசமானவன், ரொம்ப அறிவானவன். அதனால அவனை வந்து எல்லாரும் அபுலஹப்னு கால் பண்ணாங்க. சரியா? அப்ப அவன் வந்து என்ன பண்ணான்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முதல்ல வந்து வஹியெல்லாம் பகிரங்கமா இல்லாம மறைமுகமா மாத்திரம் சஹாபாக்கள் சொல்லி அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருந்து என்ன வஹி வந்தது. வஹி வந்து என்ன அது வந்து பப்ளிக்கா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட இருந்து வஹி வந்தோன்னா அவங்க என்ன பண்றாங்க, என்ன சபா குன்றின் மேலே ஏறி யா சபா உதவி உதவி கா அதிகாலை ஆபத்து என்று கூறினார். உடனே அவர் நோக்கி என்ன செஞ்சாங்க, குறைஷி எல்லாம் ஒன்று திரண்டு வந்து உங்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது என்று கேட்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எதிரிகள் காலையிலோ மாலையிலோ உங்களை தாக்க வருகிறார் என்று நான் அறிவித்தால் நீங்க என்ன நம்புவீர்களா என்ன ஆம் என்று சொன்னாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் ஒரு கடினமான நரக வேதனை வரும் முன் உங்களை எச்சரிக்கை செய்வனாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே உடனே இந்த அபூலஹப் என்ன பண்ணிட்டான், உனக்கு நாசம் உண்டாகட்டும், இதை சொல்லத்தான் எங்களை கூப்பிட்டியா, ஒன்று கூட்டினியா அப்படின்னு கேட்டோன்னே உடனே அல்லாஹ் தாலா இந்த சூறாவை இறக்கிட்டான். சரியா? அபுலஹபின் இரண்டு கைகளும் நாசமாகட்டும் அவனும் நாசமாகட்டும். இதுதான் இந்த சூறா இறங்கினதோட இது, அதுதான் இங்க நம்ம படிக்கிறோம். சரியா? தப்பத் எதா அபிலஹபி வ தப்ப, அவன் அபுலஹபின் இரண்டு கைகளும் நாசமடைய அவனும் நாசமாகட்டும். தப்பத்துங்கிறது ஃபஅல, எதாங்கிறது இஸ்மு, அபுலஹப்ங்கிறது இஸ்மு, வ ஹர்ஃபு, தப்ப அவன் நாசமடைவான் ஃபஅல. ஓகே, நெக்ஸ்ட் மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கசப். மா பிளஸ் அக்னா பிளஸ் அன் பிளஸ் who plus mall plus who plus வா பிளஸ் மா பிளஸ் கசப. மா மானது ஒன்று இல்லை எது இருக்கும். இந்த இடத்துல மாங்கிறது இல்லை. அக்னா, அக்னாங்கிறது ப பலனளிப்பான். இப்ப இதோட ரூட் வேர்டு என்ன? கனி. கனி சொல்றோம் இல்லையா? கனின்னா என்னது? செல்வந்தன், ஓகே, பணம் உள்ளவன், தேவையற்றவன். இப்ப அதுல வந்து கனிங்கிறது இஸ்மு, இது வந்து அக்னாங்கிறது பலனளிப்பான், ஃபேலே ஆயிடுச்சு. ஓகே, பலனளிப்பான். அன் விட்டு, எதை விட்டு?
ஹூ அவனை விட்டு, ஹூனா அவன், அவன் யாரு? அபுலஹப். ஓகே, மாலு மால், மால்னா செல்வம், மால்ங்கிறது பொருள்கள் நிறைந்த இடம். என்ன இப்ப மால் மால்னு சொல்றாங்கல்ல, மால்ங்கிறது இந்த அரபிக் வார்த்தையிலிருந்து வந்ததுதான். மால்ங்கிறது செல்வம், எல்லாமே அது பொருள்கள் இருந்த இடம். மால் செல்வத்து ரெண்டு பேரும் உண்டு. மால் நுகு அவனுடைய செல்வங்கிறது அவன், அவனுடைய செல்வம், அவனுடைய செல்வம் அவனுக்கு பலன் அளிக்காது. மா அக்னா ஓகேங்களா? இங்க நம்ம படிக்கிறது வந்து நல்லா ஞாபகத்தை வச்சுக்கோங்க. வேர்ட் பை வேர்டா படிக்கிறோம், ஹதீஸ் படிக்கிறோம்னு மட்டும் நினைக்காதீங்க. வேர்ட் பை வேர்டா படிக்கல, இந்த வார்த்தை எங்க வந்தாலும் நமக்கு நம்ம புரியணும். நம்மளோட எய்ம் வந்து குரானை கேட்கையில நம்மளோட உடம்புல போய் நம்ம சேர்க்கணும், நம்மளால அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், அதை பற்றி நம்ம ஆஹ் அதை நினைச்சு நம்ம ரோமங்களும் சுரிக்கணும், நம்ம அதுக்காக அழுகணும், அதுக்காக அதை நினைச்சு சந்தோஷப்படணும், அதுக்காக துவா செய்யணும். அப்படிங்கிற காலத்தை நம்ம வேர்ட் பை வேர்டா பிரிச்சு படிக்கிறோம். சரியா? மா அக்னா பலனளிக்க மாட்டான். மானா இல்லை, அக்னான பலன். ஆனா மா அக்னாங்கிறது பலனளிக்க மாட்டான். எதை விட்டு? அன்ஹு அவனுக்கு அளிக்காது. யா எது? மாலுகு அவனுடைய செல்வம். மால்னா அவன், ஹு அவனுடைய செல்வம். சோ மா அக்னா பலனளிக்காது, அன்ஹு அவனை விட்டு, எது? அவனுடைய செல்வம். மாலுகு அவனுடைய செல்வம், செல்வம். ஓகே. வமா மேலும், மா கசப எது? மானா எஸ் எது? ஓகே பாருங்க, மா இங்க வந்து இல்லை, இந்த இடத்துல வந்து மாங்கிறது எது? கசப சம்பாதித்தான். அவன் என்ன சம்பாதிச்சானோ அது எதுவுமே அவனுக்கு பயன்படாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சரியா? அவனோட செல்வமும் அவனுக்கு பயனளிக்காது, அவன் என்ன சம்பாதிச்சானோ அது எதுவுமே அவனுக்கு பயனளிக்காது. சரியா? சோ மா ஹர்ஃபு அக்னா ஃபேல அன் விட்டு ஹர்ஃபு ஹூ தமீர் பிரதிபெயர் மால் இஸ்மு ஹூ தமீர் வா ஹர்ஃபு மா ஹர்ஃபு கசப வினைச்சொல் ஃபேல. ஸோ அவனுடைய பொருளும் அவன் சம்பாதித்தவையும் அவனுக்கு பலனளிக்காது. அடுத்து சயஸ்லா நாரன் ذات லஹப். சயஸ்லா பிளஸ் நாரன் பிளஸ் தாத்த பிளஸ் லஹப். சயஸ்லா கூட ரெண்டா பிரிக்கலாம். ச பிளஸ் எஸ்லா, இதோட வந்து எஸ்லா தான் இது என்ன நுழைவான். ஆனா சங்கிற வார்த்தை வந்து வெகு விரைவு ஃபியூச்சர் டென்ஸ்க்காக வரும். என்ன? ஓகே, சயஸ்லா விரைவில் நுழைவான். எங்கே நுழைவான்? நாரன், நார்ல நுழைவான். ஓகே, அன்னு முடியல நார்ன்னு சொல்லலாம், ஸ்டாப் பண்ணா நாரன். ஓகே, அண்ட் நெருப்பில் நுழைவான்.
சயஸ்லா நாரன் நெருப்பில் வெகு விரைவில் நுழைவான். தாத்த தாத்த மீன்ஸ் உடைய. அந்த நெருப்பு எதை என்னத்தை விட்டுருக்கோம், என்னத்தை வச்சிருக்கோம்? லஹப், ஜுவாலையோட இருக்கும். நெருப்பு ஜுவாலையா இருக்கும், சாதாரண நெருப்பு கிடையாது. நம்ம உலகத்துல உள்ள நெருப்பை விட எழுபது மடங்கு அதிகமானது நரக நெருப்பு. அந்த நெருப்பு வந்து ஜுவாலையோட இருக்கும். அந்த ஜுவாலையில விழுந்து விட்டெறியும் நெருப்பில் அவன் நுழைவான். சயஸ்லா நாரன் தாத்த லஹப், விரைவில் அவன் கொழுந்து விட்டெறியும் நெருப்பில் புகுவான். அஸ்தஃபுல்லா. அல்லாஹ் தஆலா நம்மள அந்த நெருப்பு நெருப்பிலிருந்து பாதுகாக்கணும். ச எஸ்லாங்கிறது வினைச்சொல் ஃபஅல, நாரன் அன்கன் முடிஞ்சிருக்கு. ஸோ இஸ்மு, தாத்த உடைய இஸ்மு, லஹப் லஹப்ங்கிறது அலஹப் என்னது இஸ்மு தான். ஓகே, நெக்ஸ்ட் வம்ராத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப். இது இது எல்லாமே இந்த இப் இப்புன்னு முடிக்கணும். ஹதப், ஓகே, லஹப் ஹதப். ஓகே, வம்ராத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப். வா பிளஸ் இம்ராத் பிளஸ் who plus ஹம்மலத பிளஸ் ஹதப். வ இன்னும் இம்ராத்னா மனைவி, ஹூ அவன், அவன்னா யாரு? அந்த அபுலஹபின் மனைவி. சரி, அம்ராத் மேலும் அம்ராத்து ஹூ அவனின் மனைவி, அபுலஹபின் மனைவி. ஹம்மலத சுமப்பால், என்னத்த சுமப்பால்? ஹதப் விறகு, விறகு சுமப்பால். புரியுதா? வ ஹர்ஃபு, இம்ராத் மனைவி, இஸ்மு, ஹுதமி, ஹம்மலத இஸ்மு, ஹதப். இந்த சென்டென்ஸை நீங்க வந்து நம்ம வந்து டைரக்ட் மீனிங் எடுக்க கூடாது. விறகு சுமப்பாளான அவனுடைய மனைவி, அவன் என்ன ஏழையா? அப்படி கிடையாது. அவ பெரிய பெண்களோட ஒரு தலைவியா இருந்தா, சரியா? அபுலஹபே நினைச்சானவன். அப்போ அவங்க மனைவி எப்படி ரொம்ப பெரியவளா இருந்தான். ஆனா இங்க கொடுத்திருக்க ஹம்மலத்தல் கத கத்தாப்புங்கிறது என்ன தெரியுமா? அவள் நரக நெருப்பின் விறகுகளை சுமைப்பவளாக இருந்தாள். இதா அவருடைய மனைவி யாரு? நரக நெருப்புல கிடப்பா. அவ வந்து அந்த நரக நெருப்போட விறகுகளுக்கு என்ன எரிபொருளை சுமந்துட்டு என்ன அபுலஹப் மேல எரிந்து கொண்டே இருப்பாள். ஏன்? அவ வந்து அபுலஹபுக்கு சப்போர்ட் பண்ணி அவன் செய்த அநியாயத்துக்கெல்லாம் சேர்ந்து போனதுனால, சரியா? அவன் வந்து அவனை வந்து அல்லாஹ் தாலா ஹம்மலத்தல் ஹத்தாப்னு சொல்றான். ஸோ விறகு சுமப்பவள், விறகு என்னது? நரக நெருப்பின் விறகை சுமப்பவள். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அம்ராத்துஹு ஹம்மலத்தல் விறகு சுமப்பவளான அவனுடைய மனைவியோ. அவ அவளுக்கு என்ன என்ன தண்டனை இங்க? ஆல்ரெடி விறகு சுமப்பவள் அவன் தாலா சொல்லிட்டான். அது நரக நெருப்பினுடைய விறகு சுமப்பவள். ஃபி ஜீதிஹா ஹபுலும் மிம் மசத். ஃபி பிளஸ் ஜீதி பிளஸ் ஹா பிளஸ் ஹபுலும் பிளஸ் மிம் பிளஸ் மசத். ஓகே, ஃபி இல், ஜீதி ஜீதினா கழுத்து, ஹ அவள், ஹபுலுன் கயிறு, மின் இருந்து, மசத் ஈச்சம்பாலே அவளுடைய, பி ஜீதி அவளுடைய கழுத்தில், எந்த கழுத்தில், ஹா ஹாங்கிறது பெண்பால், ஹூண்டா அவன் வரும், இங்க அங்க பாருங்க ஹூண்டா அவன் போட்டிருக்கோம்ல, ஹாண்டா அவள். சோ ஃபி ஜீதிஹா அவளுடைய கழுத்தில் என்ன இருக்குமா? ஹபுல், ஹபுல்னா கயிறு இருக்கும். அது எந்த அந்த கயிறு எதாவது அது இது பண்ணிருக்கோம்? மசத் ஈச்சம்பாலை முறுக்கேறிய, சும்மாவே ஈச்ச மரத்தோட ஒரு இலையே நம்மளை குத்தும் இல்லையா? இந்த ஈச்சம்பாலை ஈச்ச மரத்தோட கயிறு முறுக்கேறிய கயிறுனா அது எப்படி அவ கழுத்தை சுத்தி இருக்கும்? சும்மா நல்லா பாதுகாப்பானாங்க. ஓகே, ஸோ அந்த கழுத்தை சுத்தி இருக்கும், அதனால அவளும் அழிவாள் அப்படின்னு நல்லா சொல்றான். ஃபி ஃபிங்கிறது ஹர்ஃபு, ஜீதிங்கிறது இஸ்ம பெயர்ச்சொல், ஹாங்கிறது தமிழ், ஹபுலுங்கிறது கயிறு, மின் வந்து ஆஹ் இஸ்மு, மின்ங்கிறது ஹர்ஃபு, மசதுங்கிறது இஸ்மு. ஸோ இதுல மெயினா வந்து இன்ஷால்லா நம்ம வந்து அந்த அதோட கிராமரை கொஞ்சம் வச்சுக்கிடுவோம். கிராமரை படிச்சு படிச்ச மகம் நமக்கு இது நல்லா புரியும். ஓகே, இதெல்லாம் அந்த இதோட ஹதீஸ் வந்து ஹதீஸ்க்கு அடுத்து கிராமரை படிப்போம். ஹதீஸ் வந்து முதல்ல நம்ம படிச்சதுதான். இறங்கியதோட காரணம் வந்து அபுல் அப்படின்னு அல்லாவின் தூதர் அவர்களிடம் காட்டிய அகம்பாவம் தான். இது அப்துல் ரலியல்லாஹு தஆலா அலி அறிவிக்கிறாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபா மலைக்குன்றின் மீது ஏறி, யா சஹாபா, உதவி உதவி அதிகாலை ஆபத்து என்று கூறினார். உடனே அவர் நோக்கி குறைஷியர் ஒன்று திரண்டு வந்து உங்களுக்கு என்ன நேர்ந்து விட்டது என்று கேட்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எதிரில் காலையிலோ மாலையிலோ உங்களை தாக்க வேண்டாம்னு அறிவித்தா நீங்க நம்புவீங்களா அப்படின்னு. ஆம், நம்புவோம் என்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த சித்திக்கிங்கிற பயிரு என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க ப்ராஃபட்டா வர்றதுக்கு முன்னாடியே அவங்களை எல்லாரும் நல்லா நம்புனாங்க, நம்பிக்கைக்குரியவராக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. அதனால சொன்னாங்க, நீங்க சொன்னா கண்டிப்பா நம்புவோம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு கடினமான நரக வேதனை வரும் முன் உங்களை எச்சரிப்பவனாக இருக்கேன் சொன்னேன். உடனே அபூலஹப் என்ன சொன்னா, உனக்கு நாசம் உண்டாகட்டும், இதை சொல்லத்தான் எங்களை கூப்பிட்டியா அப்படின்னு கூப்பிட்டோன்னே அபூலஹபின் இரண்டு கைகளும் நாசமாகட்டும்ங்கிற குர்ஆன் வசனத்தை அல்லாஹ் உடனடியாக இறக்கினான். அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து புகாரில ரெக்கார்ட் ஆயிருக்கு. இன்னொரு அறிவிப்புல அவன் எழுந்து தனது கைகளை உதறிவிட்டு, இன்றைய நாளின் மீதி நேரத்தில் உனக்கு அழிவு உண்டாகட்டும், இதற்காக எங்களை கூட்டின அப்படின்னு கேட்டோன்னே அல்லாஹ் கூறினான், அபூலஹபின் இரண்டு கைகளும் அழியட்டும், அவனும் அழியட்டும் என்று முதல் பகுதிக்கு அவனுக்கு எதிரான பிரார்த்தனையாகும். அபூலஹப் யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தை. அவரோட ஒரிஜினல் பேர் என்னன்னா அப்துல் உஸ்ஸா பின் அப்துல் முத்தலிப். அவர் முகத்தின் பிரகாசத்தின் காரணமாக அவர் எனது அபுலஹப் என்றே அழைக்கப்பட்டார். அவர் அடிக்கடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுக்கு தீங்கு வைப்பவராக இருந்தார். அவர்களையும் அவர் மார்க்கத்தை வெறுத்து இழிவுபடுத்தினார்.
அபுலஹப் மனைவி யாருன்னா உம்மு ஜமீல். அவளோட விதி எப்படி இருந்துச்சு பாருங்க. அவளை வந்து அல்லாஹ் என்ன சொல்றான், உன்னுடைய மனைவி விறகு சுமப்பவள் என்று நம் குர்ஆன்ல சொ- சொல்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுடைய மனைவி குறைஷிகளின் முன்னணி பெண்களில் ஒருவர் ஆட்ட சொன்ன பார்த்தீங்களா, முன்னணி பெண்கள் ஒரு பெண்களுக்கு லீடரா இருந்தான். மற்றும் அவர் உம்மு ஜமீல் என்று அறியப்பட்டார். அவர் தன் கணவரின் நிராகரிப்பு, மறுப்பு மற்றும் பிடிவாதத்து அவருக்கு ஆதரவாக இருந்ததுனால மறுமை நாளின் நரக நெருப்பில் அவருடைய தண்டனையை நிர்வகிக்க அவர் உதவுவார். என்னன்னா அந்த அபுலஹபோட நரக நெருப்ப தண்டனையில நிர்வகிக்க கூடாது, அவங்க மேல இந்த கத்தப எரிபொருளை வந்து என்ன அவ மேல தூக்கி எறிஞ்சிட்டு இருப்பா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். விறகு சுமப்பவள் அவள் கழுத்தில் மசத்தால் ஆன திரிக்கப்பட்ட கயிறு உள்ளது. அதாவது அவள் விறகுகளை சுமந்து அவற்றை தன் கணவர் மீது எறிவாள். அவர் இருக்கும் வேதனை அதிகரிக்க மேலும் அவள் அதற்கும் தயாராகவும் ஆயத்தமாக இருப்பாள். அஸ்தக்ஃபிருல்லாஹ். நம்ம தவறான செய்யறவங்களுக்கு நம்ம அதுக்கு நம்மளும் துணை போகக்கூடாது. துணை போனா அதே ந- அதை அதை விட அதை விட அதே மாதிரி தண்டனை நமக்கும் கிடைக்கும். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹ் நம்மளை நல்லோர் கூட்டத்துல சேர்த்து வருவார். அபுலஹபின் இரு கைகளும் வலி எட்டும் என்று இறக்கப்பட்ட போது ஒற்றை கண் உம்மு ஜமீல் பின் புலம்பிவாறு வெளியே வந்தார். அவரது கையில் ஒரு கல் இருந்தது. அவர் கூறிக்கொண்டிருந்தார், அவர் நம் தந்தையை விமர்சிக்கிறார், அவருடைய மார்க்கம் நமக்கு அவமானம், அவருடைய கட்டளை நமக்கு மாறுபடுதான்னு சொல்லிட்டு என்ன வந்துட்டு இருந்தார். அப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபத்தினால மஸ்ஜித்ல இருந்தாங்க. அப்ப உடனே அபூபக்கர் சொன்னாங்க, ஆஹ் அவளை பார்த்தபோது அல்லாஹ்வின் தூதரே அவள் வருகிறாள், அவள் உங்களை பார்ப்பாள் என்று நான் அஞ்சுகிறேன் அப்படின்ட்டு பயந்தாங்க. உடனே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? நிச்சயமாக அவள் என்னை பார்க்க மாட்டாள் சொன்னாங்க. நிச்சயமாக அவள் என்னை பார்க்க மாட்டாள். பின்னர் அவர் தனக்கு பாதுகாப்பாக குர்ஆனின் சில வசனங்களை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஓதுனார். அல்லாஹ் கூறுவது போல் நீர் குர்ஆனை ஓதும் போது, நல்லா கவனிங்க, அல்லாஹ் சொல்லியிருக்கான், நீர் குர்ஆனை ஓதும் போது உமக்கும் மறுமையை நம்பாதவர்களுக்கு இடையே ஒரு மறைக்கப்பட்ட திரையை ஏற்படுத்துகிறோம். சுப்ஹானல்லாஹ். பனி இஸ்ராயல்ல பதினேழு நாற்பத்தஞ்சுல நான் சொல்றான், நம்ம குர்ஆன் ஓதையில மறுமையை நம்பாதவர்களுக்கு நமக்கு இடையில அல்லாஹ் ஒரு திரையை ஏற்படுத்துறான். நம்ம வெளியே போனா குர்ஆன் ஓதிட்டு பாரு, நமக்கு எவ்வளவு வசதியானது பாருங்களேன். நம்ம நம் மறுமையை நம்பாதவர்கள் நமக்கு தீங்கு பண்றாங்க. சோ அல்லாஹ் வந்து ஒரு திரையை ஏற்படுத்துறேன்னு சொல்றான். ஸோ எனவே அபுப அவள் அபுபக்கர் ரசூலுல்லாஹ் ஓத ஆரம்பிச்சோன்னே அவள் அபுபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் முன் நின்ற போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்களை அவளை அவர்களை பார்க்கவே அவளால முடியல. ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான்ல, நீங்க குர்ஆனை ஓதும்போது உங்களுக்கும் மறுமை நம்பாதவர்களே ஒரு திரையை ஏற்படுத்திட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். இதை வந்து இப்னு அபி ஹாதிம் கூறினார், அவருடைய தந்தையும் புசுராவும் கூறினார். இது அது யார் ரெக்கார்ட் பண்ணாங்க.
ஹதீஸ் இருக்கு. சரி, இதுல படிப்பினை நம்ம என்ன, அபுலஹபிற்கு அவன் கைகள் இன்னும் அவனை நாசமாட்டும் நல்லா சபிக்கிறான். சரியா? ரெண்டாவது வந்து வசதிகள் இருந்த காரணம் அவனுக்கு ஏற்பட்ட பெருமை நபியை பார்த்து நாசமடைய சொன்னான். அதனால் அவனும் அவனுடைய பொருளும் பலன் இல்லாம போயிடுச்சு. ஸோ நமக்கு வசதி இருக்குங்கிறதுக்காக நம்ம வந்து நம்ம பெருமை கொண்டு நம்ம எதுவும் பேசிடக்கூடாது. ஸோ அதுல அவன் அவ்வளவு அவன் அபுலஹப் பிரகாசத்தின் தந்தைன்ற பேரையே அப்படியே வந்து என்ன ஜுவாலையின் தந்தைங்கிற மாதிரி அல்ல மாத்திட்டான். சரியா? ஸோ வசதி இருந்தாலும் பெருமையை வந்து பெருமையை வந்து கடுகளவு பெருமை இருந்தாலும் நம்ம சொர்க்கத்துல நுழைய முடியாது. அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானா. இதை பத்தி காருண காருண அழிவு காருணை பத்தியும் அழி அவனோட அழிவை பத்தி சூரா அல் கசஸ்ல ஆயா எழுபத்தெட்டு எண்பத்தி ரெண்டுல பாத்தீங்களாக்க இருக்கும். பெருமை இல்லாதன்னு சிறப்பு சூரா அல் கசஸ் ஆயா எண்பத்தி மூணு அதை பத்தி அல்லா தஆலா சொல்றான். அபுலஹபின் அவனுடைய மனைவி நரகத்திற்குரியவர்கள். உலகமும் அவனுடைய மனைவியும் அவனுடைய மனைவி எல்லாம் அல்லாஹ் என்ன சொல்றான்? விறகு சுமப்பவள், நரகத்திற்குரியவள், நரகத்தின் எரிபொருள்னு சொல்றான். சுப்ஹானல்லாஹ். அவளுடைய கழுத்தில் முறுக்கேறிய ஈச்சங்கயிறு என்பதை கழுத்தை பிடித்து நரகத்தில் தள்ளுவதாகும். அல்லாஹ் வந்து என்ன ரசூல்லையும் யாரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் ரசூலையும் யார் எதிர்க்காங்களோ அவர் நரக நெருப்பு நரகத்துக்கே சொல்லுவாங்களுக்கு இது அவங்க உயிரோடு இருக்கையிலேயே அந்த சூரா சூரத்துல் கசஸ்ல வந்து அதை பத்தி அல்லாஹ் தஆலா சொன்னான். அந்த யாரு காரூன் காரூன் அலங்காரத்துடன் தன் சமூகத்திடையே சென்றான். இவ்வுலக வாழ்க்கையை எவர் விரும்புகிறார்களோ ஆ காரூன் கொடுக்கப்பட்டது போல் நமக்கு கொடுக்க கூடாதான்னு அவ்வளவு இதாக கொடுத்துருக்கான். நிச்சயமாக அவன் மகத்தான பாக்கியமுடையவனாக என்று சொன்னாங்க. கல்வி ஞானம் பெற்றவர்களோ உங்களுக்கு என்ன கேடு? ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்பவர்களுக்கு அல்லாஹ் அளிக்கும் வெகுமதி இதைவிட மேன்மையானது. எனினும் பொறுமையாளரை தவிர வேறு எவரும் அடைய மாட்டார்கள். பொறுமையோடு இருந்து நல்ல அமல் செய்யறது தான் அல்லாஹ் பெருமையாக கொடுப்பான். காரூனையும் அவனுடைய வீட்டையும் பூமியில் அழுந்தச் செய்தோம். அல்லாஹ் என்று அவனுக்கு உதவி செய்கிற கூட்டத்தார் எவரும் இல்லை. அவன் தன்னை தானே காப்பாற்றிக் கொள்ள முடியாது. அடுத்த ஆயால வருது, முன்தினம் அவனுடைய செல்வ நிலையை விரும்பியவர்களெல்லாம் ஆச்சரியம்தான். ஏன்னா அல்லாஹ் அப்படியே பண்ணலே புதிய புதிய அழுத செஞ்சுட்டான். ஆச்சரியம்தான். அல்லாஹ் தன் அடியார்கள் தான் நாடியவருக்கு ஆகார வசதி பிரிக்கிறார், சுருக்கி விடுகிறார். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்யவில்லையானால் அவன் நம்மையும் அழுத செய்திருப்பான். ஆச்சரியம்தான். நிச்சயமாக காஃபிர்கள் சித்தம் சித்த அடைய மாட்டார்கள் அப்படின்னு என்ன வெற்றி பெற மாட்டார்கள் என்று அங்க சொன்னாங்க. மறுமையின் வீட்டை இப்பூமியில் தங்களை பெருமைப்படுத்திக் கொள்ளவும் குழப்பத்தை உண்டாக்க விரும்பாதவர்களுக்கே நாம் சொந்தமாக்கிடுறோம். மறுமை வீட்டை யாருக்கு இருக்கு? யார் இந்த உலகத்துல பெருமைப்படுத்தாமையும் குழப்பத்தை உண்டாக்காம இருக்காங்களோ அவங்களுக்கு தான் சொந்தமாக்கி வச்சிருக்கேன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இல்லையா? அது பயபக்தியுடனே முடிவு உண்டு, மேலான முடிவு உண்டு. நம்மளையும் அல்லாஹ் தாலா அந்த கூட்டத்துல சேர்ப்பானாக. பெருமை கொள்ளாம உலகத்துல குழப்பத்தை உண்டாக்காம இருக்கணும். வந்து நன்மையானவர்கள் சேர்ந்து நன்மையை செய்பவர்களோடு சேர்ந்து நம்மளும் நன்மை செய்து இன்ஷா அல்லாஹ் மறுமையின் வீட்டை சொர்க்கத்தை அடைவோமாக. நான் கிராமத்தை சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, இந்த கிளாஸை நான் கண்டினியூ பண்ணிடுறேன். வாஹத், வாஹத் இஸ்னை ஜம்அ, ஒருமை இருமை பன்மை. நம்ம தமிழ்லனா ஒருமை பன்மை அவ்வளவுதான் இருக்கும். ஆனா இங்க வந்து ஒருமை இருமை பன் பன்மை. Okay, singular dual plural. So இதுல வந்து நமக்கு தெரியும் தேர்ட் பர்சன் என்ன, தேர்ட் பர்சன் ஃபாயில் முஸக்கிர், முஸக்கிர்னா என்ன, ஆண்பால். ஸோ ஹுவ, ஹுவங்கிறது அவன், ஹுவன்னா அவன், ஹுமா ரெண்டு பேரு, ஹும் அவர்கள், ஹுவ அவன், ஹுமா இருவர், ஹும் அவர்கள். இதான். ஸோ அப்ப பெண்பாலுக்கு ஆண்பாலுக்கு தனி, பெண்பாலுக்கு தனி. ஹிய ஹுமா ஹுன்ன, ஹியன்னா அவள், ஹுமாண்டா அவர்கள் இருவர், ஹுன்ன அவர்கள் பெண்கள், பெண்கள் இருவர். ஓகே. ஸோ இதே வந்து முன்னிலையில எப்படி சொல்றதுன்னா அந்த அந்துமா அந்தும். அந்தனா நீ, ஆண்பால். ஓகே. ஸோ முன்னிலைக்கு வந்து காதுன்னு சொல்றது. நீங்க இதை மாதிரி படிச்சுக்கிறீங்க, அதை பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுக்கலாம், எல்லாத்தையும் ஒண்ணா ஒண்ணா. அந்த அந்துமா அந்தும், நீங்க நீ சொல்றது, அந்துமான நீங்க ரெண்டு பேரு, அந்தும்னா நீங்க எல்லாரும். சரியா? ஓகே. இப்ப கேர்ள் எப்படி சொல்றது, பெண்பால் எப்படி சொல்றது? அந்தி, அந்தி அந்துமா, இது ரெண்டும் ஒரே மாதிரி தான். அந்துமா அந்துன்ன. ஓகே, அந்தி அந்துமா அந்துன்ன. அப்புறம் அனா நஹ்னு, அனானா நானு, நஹ்னுன்னா நாங்கள். ஸோ இந்த பதிலாக பேசிக்கா நம்ம படிச்சுக்கணும். சரியா? ஹுவ ஹுமா ஹும், ஹிய ஹுமா ஹுன்ன, அந்த அந்துமா அந்தும், அந்தி அந்துமா அந்துன்ன, அனா நஹ்னு. சரியா? இதை படிச்சுக்கிறீங்க. அடுத்து நம்ம பேசிக்க நான் சொல்லித்தரேன். பாஸ்டன்ஸ் எப்படி இது கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு ஈஸியா இருக்கும். சரியா? தனியா கிளாஸ் நடத்தலாம்னு நினைச்சேன், பட் சேர்த்து நடத்தா தான் ஈஸியா தெரியுதுன்னு மாதிரி இருக்கு. இப்ப நான் ரூட் வேர்ட் ரூட் வேர்டுன்னு சொல்றேன்ல, அந்த ரூட் வேர்டு இப்ப வாங்க அப்படின்னா வாங்க, வாருங்கள், வருவான், வருவாய், வருவீர்கள் அப்படி இருக்குல்ல. இப்ப அதோட ரூட் வேர்டு என்ன? வாதனை. வாழை வச்சுதான் நம்ம எல்லாமே சொல்றோம். இப்ப அதே வாங்குறத சொல்றோம். அதே மாதிரி அரபிக்ல ரூட் வேர்டு எதுன்னா பாஸ்ட் டென்ஸ்ல தேர்ட் பர்சன் தான். இது பாஸ்ட் டென்ஸ்ல தேர்ட் பர்சன் தான் ரூட் வேர்டு. அதை வச்சுட்டு தான் எல்லாமே நம்ம டெரைவ் பண்ணணும். அதுல இருந்து தான் டெவலப் பண்ணணும். இப்ப அந்த பாஸ்ட் டென்ஸ்ல இறந்த இறந்த காலத்துல என்ன படர்க்கை இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்து இதை சொன்னோம். ஜலச, ஜலசனா உட்கார்ந்தான். எல்லாத்தையும் ஃபத்தா ஃபத்தா இருக்குன்னு பாருங்க. ஜலச, ஜலசா, ஜலசு. ஜலசனா உட்கார்ந்தான், ஜலசா உட்கார்ந்தார்கள், ரெண்டு பேர் உட்கார்ந்தாங்க. ஜலசு நிறைய பேர் உட்கார்ந்தாங்க. புரியுதா? அது மாதிரி பெண்பால்னா ஜலசத். இந்த ஜலசால தான் வருது பாருங்க. ஜலசா, ஜலசத்னா பெண் உட்கார்ந்தா, ஜலசத்தா ரெண்டு பெண்கள் உட்கார்ந்தாங்க, ஜலஸ்ன நிறைய பெண்கள் உட்கார்ந்தாங்க. புரியுதா? இப்ப முன்னிலையில எப்படி சொல்றது? ஜலசத்தை நீ உட்கார்ந்த. ஜலசால தான் வருது. ஜலசத்னா உட்கார்ந்தால், ஜலசத்தனா நீ உட்கார்ந்தாய். ஜலசத்துமா நீங்க ரெண்டு பேர் உட்கார்ந்தீங்க. ஜலசத்தும் நிறைய பேர் உட்கார்ந்தீங்க. சரியா? நீங்க நிறைய பேர் உட்கார்ந்துருக்கீங்க. ஜலசத் அத பெண்பால் எப்படி சொல்றது? பெண் இருந்துச்சாக்கா பெண் தனியா, ஜலசத்தி, ஜலஸ்தி எப்படி சொன்னோம்? சாரி, ஜலஸ்தி நீ உட்கார்ந்த பெண், நீ உட்கார்ந்த. ஜலஸ்துமா பெண், நீங்க ரெண்டு பேர் உட்கார்ந்தீங்க. ஜலஸ்துன்ன ரெண்டு பல பெண்கள் உட்கார்ந்து இருக்கீங்க. அதுக்கடுத்து நான் உட்கார்ந்தேன்னு எப்படி சொல்றது? ஜலஸ்து, ஜலஸ்து, ஜலஸ்ன, ஜலஸ்னா. ஓகே, ஜலஸ்னா நான் உட்கார்ந்தேன். ஜலஸ்னா ஹலக்னா சொல்றேன் பத்தியலா? ஹலக்னா நாங்கள் படித்தோம் நல்லா சொல்றான்ல, அது ஜலஸ்னா. அதே மாதிரி தான் ஜலஸ்னா நாங்கள் உட்கார்ந்தோம். இதான். சோ இதுதான் பேசிக். இதை வந்து இது வந்து பாஸ்ட் டென்ஸ் மாதிங்கிறது, ஃபேல மாதிங்கிறது பாஸ்ட் டென்ஸ். ஸோ இதை முதல்ல நம்ம படிச்சுட்டோமாக்கும் அப்புறம் மற்றதுனா ரொம்ப ஈஸியா இருக்கும். நீங்க இதை வந்து பிரிண்ட் அவுட் வச்சுட்டு இதை படிங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகே, இதையும் இந்த பேஜையும் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா நீங்க யூஸ் பண்றீங்களா ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் ஹோம்ஒர்க் பண்ணுங்க. சூரத்துல் லஹப அரபிக்லையும் தமிழ் எழுதுங்க. Write full ஆயா in Arabic, write the word by word. ஒவ்வொரு வேர்டும் தனித்தனியா எழுதுங்க. சரியா? தனித்தனியா எழுதிட்டு கீழே தமிழ் மீனிங் எழுதுங்க, அப்புறம் sentence meaning எழுதுங்க, அப்புறம் படிங்க, மெமரைஸ் பண்ணுங்க. நீங்க போஸ்ட் பண்றதா போஸ்ட் பண்ணுங்க. எனக்கு நான் குரூப் வச்சிருக்கேன், என்ன ஜாயின் பண்றேன்னா ஜாயின் பண்ணுங்க. அதுல வந்து நான் வந்து இந்த ரெக்கார்டிங்கை போடுறேன். ஆனால் ஹோம்ஒர்க் வந்து நீங்கள் எனக்கு அனுப்பலாம், நான் கரெக்ட் பண்ணுவேன். நான் ஒரு நாள் கிளாஸ் எடுப்பேன், அப்போ வந்து நான் உங்களுக்கு கரெக்ட் பண்ணுறேன். கரெக்ட் பண்ணி உடனே அனுப்பிச்சிடுவேன். சரியா? நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி எனக்கு மெமரைஸ் பண்ணி நீங்கள் போட்டால் கொஞ்சம் it's very good. வந்து நம்மளோட நோக்கம் வந்து இதை குரானை ஓதி அதோட பொருளை நல்லா விளங்கிக்கணும். Word by word I mean இது வந்து ஹதீஸ் ஹதீஸ்னே நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. நான் வந்து ஹதீஸை மட்டும் நான் கான்சென்ட்ரேட் பண்றேன். நம்ம குரானை ஓதி அதோட மீனிங்கை புரிஞ்சு அதுபடி நம்மளோட லைஃப்ல அதை வந்து நம்ம கொண்டு வரணும். அதான் படிப்பினை. சரியா? லைஃப்ல கொண்டு வரணும். இப்ப இதே ஆயாக்கள் அடுத்த இடத்துல வரையில அப்படி நம்ம யூஸ் பண்ண போறோம். அப்படி யூஸ் பண்ணி படிச்சு படிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், குரானை எந்த இடத்துல என்ன ஓதுனாலும் நமக்கு என்ன ஓதுறோங்கிறது தெரியும். நம்ம வாழ்க்கையில கொண்டு வந்து அது வந்து நம்ம என்னத்தை செலக்ட் பண்ற, இந்த உலகம் வந்து ரொம்ப ஃபித்னாவோட இருக்கு. இந்த உலகத்துல நம்ம எதை செலக்ட் பண்ணி எப்படி வாழணுங்கிறத நம்ம வந்து தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக, குர்ஆனிய வழியில் நம்ம வாழ்க்கை நடத்தக்கூடியவர்களாக உன் என்னையும் உங்களையும் என் குடும்பத்தினர் உங்க குடும்பத்தினர் என் சந்ததி உங்க சந்ததி அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ்.